Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம லட்சுமிப்ரியா மேம் வந்து ஒரு அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நம்மளுடைய சீரியலில் வந்து அந்த ஃபங்க்ஷன் மூடு ஒன்று போயிட்டுருக்கு இல்லையா? ஸோ அந்த க்ரீன் கலர் சாரியில் தான் வந்து அவங்க வந்து வீடியோ எடுத்து அதை வந்து அஃபிஷியலாக வந்து நம்மளுடைய கலர்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அவங்க சேனல் மூலிமா நம்ம வந்து டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி வந்து ப்ரீவியஸ் வீடியோ சொல்லியிருந்தோம், இந்த கலர்ஸ் ஆஃப் இந்தியா வந்து பேனர்ஸ்லாம் போட்டு கன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாங்க. எயிட்டீன் அண்ட் நைன்டீன் வந்து மலேசியாவில் இவங்க வந்து இவங்க வந்து செலிப்ரேட் ஃபன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலுமே ம- நம்மளுடைய லக்ஷ்மி மேம் வந்து கன்ஃபர்மேஷன் அப்போ கொடுத்த பிறகு நீங்கள் யாரெல்லாம் டிக்கெட் புக் பண்ணணுமோ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து அந்த அப்டேட் கொடுத்துட்டாங்க. எஸ், அவங்க வீடியோ மூலிமா வந்து ஆஹ், நான் வந்து அந்த சிக்ஸ்டீன் டு அந்த டுவெண்ட்டி ஒன் நடக்கிற ப்ரோக்ராமையும், எயிட்டீன் டு அந்த டுவெண்ட்டி ஒன் நடக்கிற ப்ரோக்ராமையும், எயிட்டீன்த் நைன்டீன் வந்து நான் அங்கே அவைலபிளாக இருப்பேன் ரெண்டு நாள். ஸோ எல்லோரும் மலேசியன் மக்களே எல்லோரும் வந்துடுங்க, நம்ம என்ஜாய் அண்ட் ஃபன் பண்ணலாம். ஸோ இது வந்து தீபாவளியோடைய ஸ்பெஷல் ஃபங்க்ஷன். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா நம்மளுடைய எக்ஸ்போவில் நம்பர் ஆஃப் வெரைட்டிஸ் இருக்கும். நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு தீபாவளி ஸ்பெஷலாக எஸ்பெஷலி நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கோட் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு நாளும் வந்து செம்ம ஃபன்னாக தான் இருக்கும். யாரெல்லாம் என்னை மீட் பண்ணணும், என்ஜாய் பண்ணணும், கலர்ஸ் ஆஃப் இந்தியா மூலிமா நீங்களும் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வேறு லெவல் ஃபன் லெவலில் இருக்குன்றது தெரியப்படுத்திருக்காங்க. மறக்காமல் அந்த டூ டேஸும் நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே மக்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் அப்டேட் பண்ண மாதிரி அந்த பிளேஸோடைய வீடியோஸ் எல்லாமே பேர் சொல்லி ப்ராப்பராகவே வீடியோவாக கொடுத்துட்டாங்க. சப்போஸ் யாரெல்லாம் நீங்கள் மீட் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா நம்ம வீடியோலேயே அந்த பிளேஸ் டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்குறேன். ஸ்க்ரீனில் பார்த்தாலே தெரியும். அப்படி இல்லைன்னா ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதில் பேனருடைய டீட்டெயில்ஸே இருக்கும். அதில் ஸ்க்ரீனிங் வந்து ரன் ஆகாமல் இருக்கும். இது வீடியோ கிளிப், ஸோ கிளிப்பை ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லிவிட்டு ஓகே மக்களே நம்ம மலேசியாவில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டாட்டா பாய் பாய் சொல்லிவிட்டு அவங்க போயிட்டாங்க. சரிங்களா? இதான். நீங்கள் நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.